ஓம் ஸ்ரீ சாய்ராம். சாயீஸ்வர திவ்ய பிரபந்தம் பதினொன்று. சாயீசா இறையோனே மறவாதே மறுக்காதே. அமுதக் கடல் கடைந்து வாருணை துளி சுவைத்து சுமுகத்தின் சுகிர்த நிலை சிரச்சுடரால் தான் பெற்று எழுத்தில் வடிக்க ஒண்ணா நரை கமழுன் பதம் பிடித்து சுழுமுனையின் எழுவிசையை முயன்றெழுப்பும் சாதகத்தை அணுவளவும் பழகாத நாயேனாம் கீழோனென்னை சாயீசா ஏழீசா மறவாதே மறுக்காதே. ஊழாலே சுழன்றழுகும் ஊனாலே உழல்கின்ற கழுபிறப்பை போக்காயோ உன் கண்ணால் நோக்காயோ. பாழ்மனதின் இருட்கதவை பொருளாலே கிடைக்காத விழுப்பொருளே விரை சிவமே இமயமுறை விரிசடையே அழுதிடவும் நீர் சுரக்கா கல்மனத்தின் மானிடன் நான் தொழுதிடவும் அறிந்திலனே அருளிடுமா மாணிக்கமே. சுமுக சுகிர்த நிலை என்றால் பேரமைதி பெருநிலை. வாருணை என்றால் ஆனந்தக்கள். நரை கமழ் இன்பம் அளிக்கும். ஏழீசா ஏழாம் எண்ணுக்கு உரிய சிவபெருமானே, ஏழுலகை ஆள்வோனே, ஏழு நாடிகளையும் ஆள்வோனே. ஸ்ரீ சாயீஸ்வர திவ்ய பிரபந்தம் eleven. Lord Sai, forsake me not. Lord Sai, I do not know any worthy spiritual practice, yet please don't forsake me. Please cut asunder the chain of birth death cycle by removing my ignorance. Hey Sai, you are verily the Lord Shiva, while I am a very insignificant soul who does not even shed tears on seeing you. I don't even know how to pray. Please don't give up on me. Show your grace. Samastaloka Sukhino Bhavantu. Om Shanti Shanti Shanti.